ஆனால் பல ப- பல பட்டங்களால் நம்ம அகமுடையார் மொத்த தமிழகத்துக்கு கொண்டு வரணும். இப்போ நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கோடியிலேருந்து ஒரு ரெண்டு கோடி பேர் வரைக்கும் நம்ம இருப்போம் மக்கள் தொகையில். ஆனால் எந்த ஒரு கட்சியும் வந்து நம்மளுக்கு அதுக்கான மதிப்பு நம்ம கொடுக்கல. கேட்டால் முதலியார், கேட்டால் உடையார், கேட்டால் தேவர், கேட்டால் பிள்ளை அப்படின்னு நம்மளை பிரித்து பார்த்துறாங்க. ஆனால் நம்ம வந்து மதிப்பு வந்து அவங்களுக்கு தெரியல. நம்ம அகமுடையாரும் மொத்த பேரும் ஒன்றா இருந்தோன்னா அவங்களுக்கு அந்த மதிப்பு தெரியும். இவங்களை பகச்சி நம்ம எதுவுமே பண்ண முடியாதுன்ற அவங்களுக்கு ஒரு முடிவு வந்துடும். இப்போ அதிமுகவில் ஒருங்கிணைந்த குழுன்னு சொல்லி ஒரு பதினோரு பேரை நியமிச்சாங்களா, பதினோரு பேர் ப- முடிவு பண்ணுற குழு தான் எல்லாமே அப்படின்ட்டு. அந்த பதினோரு பேரில் பார்த்தா அகமுடையாரா ஒரே ஒருத்தர் கூட கிடையாது. வன்னியர் கொடுத்துக்கிறாங்க, நாயுடு கொடுத்துக்கிறாங்க, செட்டியார் கொடுத்துக்கிறாங்க, மற்ற எல்லா காஸ்ட்டும் கொடுத்துறாங்க. அகமுடையார் கொடுக்கவே இல்லை. காரணம் நாங்கள் எத்தனையோ டைம் ப்ரெஷர் பண்ணி கேட்டோம். காரணம் அது எது இப்போ சரியான முறையாக பதில் சொல்லவே இல்லை. அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் கொடுக்குறதா இருந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க. திருவண்ணாமலையில் இருக்கிற அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர் கொடுக்கறதா இருந்துச்சு. அவருக்கு கொடுக்க முடியலன்ட்டாங்க. கடைசியாக ஏதோ ஒரு கா பிரச்சனையால் கொடுக்க முடியலன்ட்டாங்க. இதனால் வந்து நம்ம வந்து இது வந்து நிறைய பேர் தெரியாது. யாரோ பதினோரு பேர் போட்டிருப்பாங்கப்பா, அதில் நம்மளும் இருப்போம்பா தான் நினச்சிக்கிறாங்க. இதை வந்து ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம தட்டி கேட்டால் தான் எல்லா கட்சியும் நம்மளை முக்கியத்துவம் தருவாங்க. அகமுடையார் இல்லாமல் நம்ம அரசியலே பண்ண முடியாது தமிழ்நாட்டில் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாகும் கண்டிப்பாக. ஒரு காலத்தில் வந்து நீதி கட்சியாக இருந்தது திராவிட கட்சினா இப்போ வந்தது தான். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஐயருங்க தான் ஆட்சி பண்ண வந்தாங்களே. தமிழ்நாடு வெறும் மூணே பர்சன்டேஜ் இந்த ஐயருங்க தான் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண வந்தாங்க. அந்த மூணு பர்சன்டேஜ் ஐயர்கிட்ட இருந்து இந்த தமிழ்நாட்டை மீட்டெடுத்ததே வந்து நடேச முதலியார் தான். நீதி கட்சின்னு ஆரம்பித்து நடேச முதலியார் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதான் வந்து ஐயருங்கிட்ட இருந்து இந்த கட்சியை பிடுங்கி தமிழ்நாட்டு அரசியலை பிடுங்கி முப்பத்தி ஒம்பது பேர் கிட்ட முதலியாருங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஐயர் கொடுத்தாங்க. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தமிழ்நாடு அரசியல் ஒரு மாற்றம் கொண்டு வந்தது நடேச முதலியார் தான். அவர் சொந்த வீட்டில் மீட்டிங் வச்சு அந்தளவு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். அந்த நடேச முதலியார் வந்ததுக்கு அப்புறம் தான் அதில் அண்ணா பெரியார் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தராக உள்ளே போயிட்டு திராவி திராவிட கட்சியாக மாற்றினாங்க. அதை திராவிட கட்சி அதுக்கு நாலு போக்கில் ரெண்டாக உடஞ்சி தான் ஒன்று வந்து ஏடிஎம்கே மாறிச்சு, இன்னொன்று வந்து டிஎம்கேவாக மாறிச்சு. அதை வந்து நம்ம புத்தி நான் அகமுடையார் மொத்த இனத்தையும் அழிச்சதே வந்து திராவிட கட்சிகள் தான். அது நிறைய பேருக்கு புரியாது. திராவிட கட்சின்னா கலைஞர் வந்து கொண்டு வந்தார், அண்ணா கொண்டு வந்தார், ஜெயலலிதா கொண்டு வந்தார், எம்ஜிஆர் கொண்டு வந்தாங்க. முதல்ல முதல்ல திராவிட கட்சியை கொண்டு வந்ததே வந்து புதிய நீதி கட்சியாக கொண்டு வந்து அது திராவிட கட்சியாக மாற்றினது இவங்க தான். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பண்ணது நடேச முதலியார். இந்த வரலாறுலாம் வந்து நம்ம நிறைய பேருக்கு தெரியல. இப்போ எல்லாருக்கும் ஏதோ ஒரு இடத்துல நம்மளுக்கு பக்கத்து பக்கத்து ஊரில் வந்து எம்எல்ஏ குத்துறாங்கப்பா, இந்த பக்கத்தில் எம்பி குத்துறாங்கப்பா, ஒரு மினிஸ்டர் நம்மளுக்கு குத்துறாங்கப்பான்னு நினச்சிக்கிறோம்.
நம்மளுடைய அரசியல் வரலாறு மறைக்கப்பட்டுச்சு.
நீங்கன்னா எங்களுக்கு பிச்சை போடுறதுன்னு கேட்குறேன். டேய் கட்சி எங்களுதுடா அது. அதான் நான் கேட்குறேன், கட்சி எங்களுது, நாங்கள் பார்த்து அவங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் பார்த்து நான் எங்களுக்கு கொடுக்குறீங்க. இப்போ ஒன் இயர்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க அவங்க டீமில். ஒன் இயர்னா ராமதாஸா, ராமதாஸ் பின்னாடி ஒரு டீம் இருக்குது. அதேமாதிரி வந்து விடுதலை சிறுத்தைகள், அவங்க விடுதலை சிறுத்தைன்னு ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா அவங்க பின்னாடி நிறைய பேர் இருக்காங்க. ஏசிஎஸ் என்றவர் வந்து அண்ணன் கொண்டாந்து முன்ன சொன்னார், ஏசிஎஸ் பின்னாடி நாங்கள் போனோன்ட்டு. ஆனால் அவங்க பேர்